மதுரை மாநகராட்சியில் சொத்து வரி முறைகேடு விவகாரம் பூதாகரமான நிலையில் மேயர் இந்திராணி விரைவில் மாற்றப்படலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் மதுரை கிழக்கு மண்டல தலைவர் வாசுகி சசிகுமார் இடைக்கால மேயராக நியமிக்கப்படலாம் என்ற பேச்சு திமுக வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். 150 கோடி ரூபாய் சொத்து வரி முறைகேடு விவகாரம் தொடர்பாக மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்ட நிலையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவின் பேரில் மதுரை மாநகராட்சியின் அனைத்து மண்டல குழு தலைவர்களும் ராஜினாமா செய்ய அறிவுறுத்தப்பட்டனர். இதில் நகரமைப்பு தலைவர் மூவேந்திரன், வரி விதிப்பு குழு தலைவர் விஜயலட்சுமி மற்றும் மண்டல தலைவர்களான சரவண புவனேஸ்வரி, பாண்டிச்செல்வி, முகேஷ் சர்மா, சுவிதா, வாசுகி சசிகுமார் ஆகிய அனைவரும் ராஜினாமா செய்தனர். ராஜினாமாவை மாநகராட்சி ஆணையர் ஏற்றுக்கொண்ட நிலையில் விசாரணை மேயர் பக்கம் திரும்புவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி மற்றும் அவரது கணவர் பொன்வசந்த் ஆகியோர் PTR ஆதரவாளர்களாக இருக்கும் நிலையில் பொன்வசந்த் கட்சியிலிருந்து அண்மையில் நீக்கப்பட்டார். அதன் பின்னணியில் அவரது நெருக்கமான பல மண்டல குழு தலைவர்களும் ராஜினாமா செய்த நிலையில் கிழக்கு மண்டல தலைவராக இருந்த வாசுகி சசிகுமாரும் ராஜினாமா செய்துள்ளார். அமைச்சர் பி மூர்த்திக்கு நெருக்கமானவராக அறியப்படும் இவர் இந்திராணிக்கு மாற்றாக மேயரிடத்திற்கு வர வாய்ப்பிருப்பதாக மதுரை திமுக வட்டாரத்தில் தெரிவிக்கப்படுகிறது. மதுரை மாவட்டத்தில் ஒரே நேரத்தில் இரண்டு அமைச்சர்களாக pmoorthy மற்றும் ptr palanivel thiagarajan இருந்தாலும் மாவட்ட அரசியல் கட்டமைப்பில் பனிப்போர் நிலவி வருகிறது. அதாவது யார் ஆதிக்கம் செலுத்துகிறார்களோ அவர்களே அந்தந்த கட்சியின் தென் மாவட்ட அரசியல் முகமாக வலிமை பெற்று நிற்கின்றனர் என்பதால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி வருகின்றனர். கடந்த காலங்களில் அதிமுக ஆட்சியில் செல்லூர் ராஜுவுக்கும் RB உதயகுமாருக்கும் இடையே இருந்த பனிப்போர் வெளிப்படையாக தெரியாமல் இருந்தது. ஆனால் திமுக அமைச்சர்களிடையே தற்போது நடைபெறும் மோதல் வெளிப்படையாக தெரிய வந்துள்ளது. தற்போதைய சூழலில் மாவட்டத்தின் நிர்வாக நடவடிக்கைகளில் பி மூர்த்திக்கு பெரும்பாலான மாவட்ட செயலாளர்களின் ஆதரவு இருப்பதாக கூறப்படுகிறது. PTRக்கு நெருக்கமானவர் என கூறப்படும் மேயர் இந்திராணியின் பதவி எப்போது வேண்டுமானாலும் பறிக்கப்படலாம் என்ற சூழ்நிலை நிலவி வருகிறது. பி மூர்த்திக்கு நெருக்கமான வாசுகி சசிகுமாருக்கு மேயராக வாய்ப்பு உருவாகி இருப்பது உட்கட்சி மோதல் வழியாக மாநகராட்சி நிர்வாகத்தை கைப்பற்றும் பணி பி மூர்த்தியின் அணியில் தொடங்கப்பட்டுள்ளதாக மதுரை திமுக வட்டாரங்கள் விவரிக்கின்றன. இதனிடையே சொத்து வரி உயர்வை அடுத்து மக்கள் மத்தியில் ஏற்பட்ட எதிர்மறை கருத்தை சமாளிக்கவும் எதிர்க்கட்சிகள் அதனை அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தி வருகின்ற சூழ்நிலையை சமாளிக்கவும் முதல்வர் ஸ்டாலின் நேரடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுத்து வருகிறார். மதுரை மாநகராட்சி நிர்வாகத்தில் நடைபெறும் இந்த மாற்றங்கள் ஒரு ஊழல் புகாருக்கு பதிலளிக்கும் நடைமுறைகள் மட்டுமல்ல, இது தென் மாவட்டங்களில் திமுகவின் ஆட்சி முகம் யார் என்பதை தீர்மானிக்கும் உட்கட்சி அதிகார போட்டியின் வெளிப்பாடாகவும் மாறியுள்ளது. புதிய தலைமுறைக்காக செய்தியாளர் பிரசன்னா வெங்கடேஷ்.